சீதா வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வர்றாங்க. ஈவினிங் வந்ததுக்கப்புறம் வீடு திறந்தே இருக்குது. என்ன அத்தை கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி போயிட்டாங்க, இப்போ தான் கால் பண்ணாங்க, அதுக்குள்ளே யார் வந்திருப்பா அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தா நிறையா செருப்பு கிடக்கு. ரெண்டு மூணு ஃப்ரெண்டெல்லாம் வந்திருக்காங்க. அருணோட ஃப்ரெண்டு தான் வீட்டுக்கு வந்து ட்ரீட் கேட்குறாங்களாம். கல்யாணம் ஆயிடுச்சு, வர முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக ஊருக்கு போயிட்டோண்டா அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் மெல்ல வருது சீதா வரையில. அவங்க இவங்க பார்த்தா சிரித்து பேசிகிட்டு இருக்காங்களா. அப்படி பார்க்கையில கரெக்டாக ஒரு மெசேஜ் வருது சீதாவுக்கு. அதனால நின்று படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தாங்க அவங்க பேசுறது பூரா கேட்குது. என்னடா அவனுக்கும் உனக்கும் ஆகாது, முத்து கூட போயிட்டு எப்படா நான் சமரசம் ஆயிட்டேன், ஆ அவன் சம்மதம் சொல்லித்தான் உனக்கு கல்யாணம் ஆச்சாமே, எல்லாம் இவன் சொன்னான் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்களா. அப்பதான் சொல்றாங்க, டே நான் அவன் கூட சமரசம் ஆகிறதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல, என் பொண்டாட்டியை பிடிச்சிச்சு கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா அந்த வீட்டில் அவனுக்கு தான் பெரிய மரியாதை இருக்கு, அந்த மரியாதை கெடுக்கணும், அவன் அந்த வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டணும்டா, என்ன பெரிய அப்பா டக்கரா அவனா முத்து மாமா என் முத்து மாப்பிள்ள அப்படின்னு எல்லாருமே ஆடுறாங்க. அந்த குடும்பத்தில் அவனை விட்டு பிரிக்கணும், அவனுக்கு இன்னும் கெட்ட பேரை ஏற்படுத்தணும், அந்த குடும்பத்தை விட்டு அவனை ஒழிக்கணும்டா, இதாண்டா என் சபதம், அதுக்காக தான்டா அவன் கூட அப்படி நயந்து போயிட்டு இருக்கேன் அப்படி இப்படிங்கிறாங்க. அதானே பார்த்தேன், உன் மனசுல ஒரு வங்கம் வச்சுட்டீன்னா அவங்கள அழிக்காம ஒழிக்காம விட மாட்டியே அப்படிங்கிறாங்க. அட விடுடா, அதனால என்ன இருக்கு, ஆனா உன் பொண்டாட்டிக்கு எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது. ஆ அவளுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், அப்புறம் என் மேல மதிப்பு கொடுக்க மாட்டா, அக்கா மாமானா உயிரை விடுவா, அப்புறம் என்னை வேணான்ட்டு போனாலும் கூட போயிடுவா அப்படிங்கிறாங்களா. சரிடா பாத்துக்க பாத்துக்க அப்படிங்கிறாங்க. சீதா அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அப்போ மாமா சொன்ன மாதிரி இவர் கெட்டவரா ஐயோ அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வெளியில போயிடுறாங்க. வந்தது எனக்கு வந்ததே பிடிக்கல, ஏன்டா இவரை பார்க்கலான்னு பர்மிஷன் போட்டு வந்தேன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. நேராக ஆட்டோ பிடிச்சிட்டு அக்கா பார்க்க போறாங்க, அம்மா பார்க்க போறாங்க. கோயிலில் நிற்கிறாங்க. அக்காவையும் வர சொல்லிடுறாங்க. அக்கா வந்துடுது. ஏண்டி என்னை வர சொன்ன, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, மாமா மேலே எந்த தப்புமே இல்லைக்கா, அவர் சொன்னதுதாக்கா சரி, மாமா ரொம்ப நல்லவருக்கா அப்படிங்கிறாங்க. என்னடி என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அங்கே புருஷன் பேசுனதை எல்லாத்தையும் சொல்றாங்க. அருண் இப்படி இல்லாம பேசினாரு, அப்போ நம்ம குடும்பத்திலேருந்து முத்து தம்பி பிரிக்க பார்க்குறாரு, ஏண்டி உன் புருஷன் இப்படி இருக்காரு, அதான் சொன்னாங்களே அவர் மனசுல ஏதாவது வெறி வச்சுட்டா அப்படியே பழிய தீர்த்துக்குவாராம், அப்போ நீ ஏதாவது பார்த்து நடந்துக்கடி, நீ அவருக்கு தகுந்த மாதிரி நடக்கலைன்னா உன்னை ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படிங்கிறாங்க அம்மா கறி. உடனே மீனா வந்துட்டு, அம்மா அப்படிலாம் பண்ண மாட்டாங்கம்மா, சீதா மேல உயிரா தானே இருக்காரு, என்னக்கா உயிரா இருந்தா அந்த பொண்டாட்டிக்காக என்ன வேணாலும் செய்யணும், மாமா பத்தியா உன் மேல உயிரா இருந்தக்காண்டி பழிய கூட தான் வாங்கிக்கிட்டு சத்யா தப்பு பண்ண பார்த்தீங்களா, திருடேன் பாருங்க, அந்த கேஸை அம்மா பணத்தை எடுத்துன்னு தெரிஞ்சிருந்தும் அடக்கிக்கிட்டு வாழ்ந்தாரு. ஏன்னா பொண்டாட்டி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சாரு பாருக்கா, அதுதாக்கா உண்மையான மனசு, உண்மையான பொண்டாட்டி மேல உள்ள பாசம். இவர் இப்படி பண்ணுவார் நினைக்கவே இல்லைக்கா, எனக்கு அவர் மூஞ்சில முழிக்கவே பிடிக்கல அப்படி இப்படின்னு கத்துறாங்க. விடு சீதா, உன் மேல பாசமா இருக்கார்ல அதோட பாத்துக்க, ஆனா அவர் என்ன கோக்கமாக்கு வேலை பார்த்தாலும் நம்ப கூடாது, அதை மட்டும் நீ பாத்துக்கோ அப்படிங்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மாமாவையும் கொஞ்சம் பார்த்து உஷாரா இருக்க சொல்லுக்கா, அவர் ஏதாவது பண்ணி அவர் பிரச்சனையில மாட்டி விடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் பாத்துக்கிறேன்டி அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. மீனா போயிட்டு அப்படியே முத்துவை கூப்பிட்டு வச்சு உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன என் பொண்டாட்டி சொல்ல போறீங்க, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு முத்து கேட்கிறாரு. அப்பதான் சொல்றாங்க நடந்ததை பூரா எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க.
இதைத்தான் நான் அப்பவே சொன்னேனே மீனா, அவன் நல்லவன் இல்லை, வஞ்சம் வச்சு பண்ணியிருக்காண்டு, இது கூட உனக்கு தெரியலையா? ஒரு வயசான ஒரு கான்ஸ்டபிள் அவரையுமே பொய் சொல்ல வச்சான், அவர் கையை அடிபட்டு இருந்துச்சு. அவன் அப்போ கூட அந்த ஆள் கூட சொல்லியிருக்காரு பிரேக்கெல்லாம் அந்து போயிருந்துச்சு, முத்து தம்பி மேலே எந்த தப்பு இல்லைண்டு. அப்பவே அவன் குணம் தெரியலையா? ஏன் அதை விடு, ஒரு வயசான தாத்தா பாட்டி அவங்கள அடிச்சு ரோட்ல விரட்டலையா? அப்ப அவன் ஈவு இறக்கமற்ற மனுஷன்னு உனக்கு புரியலையா மீனா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, ஆனா எனக்கு என்ன பயம் தெரியுமா, உங்களை வந்து ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயமா இருக்கு. ஆடா நீ வேற, அவன் என்ன பண்ணாலும் என் பொண்டாட்டி உன்னோட அன்பு என் பக்கத்துல இருக்கு, ஆண்டவனோட அருள் எனக்கு இருக்குமா, அதெல்லாம் விடு, அதுலேருந்து மீண்டு வந்துடுவேன், நீ கவலைப்படாம இரு. சீதாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டீல? சொல்லிட்டேங்க அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, அவனுக்கு தெரியாம அவனை போய் சம்மதம் வச்சு கல்யாணம் பண்ணி வச்சது தப்போன்னு இப்ப தோணுது அப்படிங்கிறாங்க. ம் இப்ப நீ சொல்லு, நான் அப்ப சொன்னதை நீ நம்பல, என்னடி புருஷன் பேச்ச கொஞ்சமாவது கேளுங்கடி அப்படிங்கிறாங்க முத்து. சரிங்க சரிங்க, இனிமே நான் கேட்குறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தா சீதா வர்றாங்க, உருனே வர்றாங்க. அருண் பார்க்குறாங்க, என்ன ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஆ ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சொல்லு சீதா. இல்லை இந்த காலத்தில் யாரை நம்புறது நம்பலைன்னு தெரிய முடியலங்க, எல்லாருமே பகையை மனசில் வச்சுக்கிட்டு தாங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்ன இவ புதுசாக எதோ சொல்கிறாளே அப்படின்னுட்டு, என்ன சீதா நீ யாரை சொல்கிற? நான் யார் யாரையோ சொல்லிடுறேங்க, விடுங்கங்க, அதை பற்றி நீங்கள் என்ன, நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படிங்கிறாங்க. நான் வந்து அப்போயே வந்துட்டேன், நீ ஏன் லேட்டாக வர்ற, அப்போவே வரேன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்தேன், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னாங்க, அதுக்காக போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அத்தைக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாரு. ஆஹா நடிப்பை பாரு, உலக மகா நடிப்புடா சாமி அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தலைவலி தான், லைட்டாக தலைவலிக்குதுன்னு சொன்னாங்க. ஓ தலைவலிக்கே நீ போய் பார்த்துட்டு வந்தியா, ஏன் உங்கள் அம்மாவுக்கு தலைவலினா நீங்கள் பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன சீதா இப்படிலாம் குதர்க்கமாக பேசுகிற? நான் ஒன்றும் குதர்க்கமாக பேசலை, அம்மாவுக்கு முடியலன்னு சொன்னாங்க, நான் போனேன், அப்போ தலைவலின்னு சொன்னிச்சு, மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு போட்டுட்டாங்க, நல்லாயிடுச்சு, வந்துட்டேன், அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சீதா இப்படி அப்படி எதிர்மறையாக பேசுகிற பார்த்துட்டு அருண் ஒரு மாதிரி ஆகுறாரு, என்ன இவ இப்படி பண்ணுறாளே அப்படின்னுட்டு. ஆனால் மீனா சொல்லி விடுறாங்க, இதை வச்சுக்கிட்டு நீ அவர்கிட்ட வம்பு பண்ணாத, சண்டை போடாதன்னு சொல்லித்தான் அனுப்புகிறாங்க. அதை நினச்சி பார்க்குறாங்க, சரி நம்ம இவர்கிட்டயே சண்டை போடணும் அப்படின்ட்டு, சரிங்க நீங்கள் சாப்பிட்றீங்களா, தோசை ஊற்றி தரவா, என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. ஒன்று வேணாம், நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் உனக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஒன்று வேணாம், நான் வீட்டிலேயே சமைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ கோச்சுக்க கூடாதுன்னு அம்மா சொன்னாலே அப்படின்ட்டு அக்கா சொன்னாலேன்ட்டு, ஆ சரிங்க நீங்கள் ஆசைப்பட்டு அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இதுதான் என் சீதா அப்படின்ட்டு போறாரு. எவ்வளோ நடிக்கிறான் பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க சீதா. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.